மின்தடையை எதிர்கொள்வதற்கான பணிகளை மேற்கொண்டு வருவதாக மின்சாரத்துறை அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்தார். கோடை காலத்தில் மாநிலம் முழுவதும் தடையில்லா சீரான மின்சாரம் விநியோகத்தை உறுதி செய்யும் நடவடிக்கைகள் குறித்தான ஆய்வுக் கூட்டம் சென்னை அண்ணா சாலையில் உள்ள தமிழ்நாடு மின்சார வாரிய தலைமை அலுவலகத்தில் இன்று நடைபெற்றது. இக்கூட்டத்தில் போக்குவரத்து மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் சிவசங்கர் கலந்து கொண்டு அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்தினார். இதில் கூடுதல் தலைமை செயலாளர், மின்வாரிய ஆணையர் ராதாகிருஷ்ணன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் சிவசங்கர், எதிர்காலத்தில் தமிழ்நாடு மின்மிகை மாநிலமாக வருவதற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திட்டமிட்டு வருவதாக கூறினார்.
எதிர்காலத்தில் தமிழ்நாடு மின்மிகை மாநிலமாக வருவதற்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் திட்டமிட்டிருக்கின்ற அந்த நடவடிக்கைகளையும் ஆய்வு செய்து தமிழ்நாடு மின்சார வாரியத்தின் நடவடிக்கைகளை இன்னும் கூடுதல் வேகம் கொண்டு செயல்படுத்துவதற்கான ஆலோசனை கூட்டமாக இந்த கூட்டம் நடைபெறுகிறது. எனவே முதல் கூட்டம் என்ற வகையில் இன்றைக்கு இந்த நிறுவனத்தினுடைய செயல்பாடுகள், நடவடிக்கைகள் குறித்து மரியாதைக்குரிய மின்வாரிய தலைவர் அவர்கள் விளக்கியிருக்கின்றார்கள். இந்த நடவடிக்கைகள் முழுவதும் தமிழ்நாடு முழுவதும் முழு வீச்சில் முடுக்கிவிடப்பட்டு எந்த இடத்திலும் சிரமம் இல்லாமல் தடையில்லாத சீரான மின்சாரம் வழங்குவதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும்.